நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பக்கத்தில் மேகம் கூட அவ்வளோ கிடையாது, ஆனால் காற்று மட்டும் சும்மா உசு உசுன்னு அடிக்குது. நான் பேசும்போது ஏதாவது காற்று தடங்களாக வந்தால் மன்னிச்சிடுங்க. உள்ளூர் அரசியலே பேசிகிட்டு இருக்கிறோமே, உலகத்தில் என்ன நடக்குது, ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஈரானில் மரண ஓலம் கேட்கிறது, எண்ணெய் வயல்கள் பற்றி எரிகிறது, வச்சு செஞ்சிருக்கிறது இஸ்ரேலு. எதற்காக ஈரானை இஸ்ரேல் வச்சு செய்யணும் அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னா, அப்பா ஈரான் வந்து அணு ஆயுதம் வல்லமை மிக்க நாடாக மாறிடக்கூடாதுப்பா, அப்படி மாறினான்னு வச்சுங்களேன் அது இஸ்ரேலுக்கு ஆபத்து அப்படின்னு இஸ்ரேல் சொல்கிறான். ஏன்டா ஈரான் வந்து அணு ஆயுதமிக்க நாடாக மாறினா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது ஈரானை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாத குழுக்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், ஹமாஸ் பயங்கரவாதிகள், ஹிஜ்புல்லா தீவிரவாதிகள் என்று சொல்லிவிட்டு இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் தலைவலியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆயுதம், பொருளாதார உதவி, உணவு என்று சொல்லிட்டு ஏகப்பட்டவை ஈரானானது உதவி செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ மட்டும் அணு ஆயுத வல்லமை மிக்க நாடா ஈரான் மாறிடுச்சுன்னு வச்சுங்களேன், பயங்கரவாதிகளுக்கும் கொடுத்துருவான், இரண்டாவது நட்பு நாடுகளுக்கும் கொடுத்துருவான். அதற்கு பிறகு இஸ்ரேல் என்ன பண்ணுறது? அதனால் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் சிக்கவே கூடாது, அதற்கு முன்பாகவே அழித்து விட வேண்டும் அப்படின்றது இஸ்ரேலுடைய கருத்தாக இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் கம்முன்னு இருப்பா, ஈரான் மீது இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக பொருளாதார தடை போட்டிருக்கோம். அதனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அழிவின் விளிம்பில் இருக்கிறான். இந்த தருணத்தில் அழுத்தம் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், ஈரான் வந்து நம்மக்கிட்ட அணு ஆயுத ஒப்பந்தம் போட்டுக்குவான், அதற்கு பிறகு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு அமெரிக்கா இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஈரானும் நம்பிக்கிட்டு தான் இருந்தது. என்னடா இது, அமெரிக்கா நம்மக்கிட்ட ஆறு முறைக்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்குது, அதனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நம்ம மீது தாக்குதல் தொடுக்க மாட்டான், நம்ம பாட்டுக்குன்னு அமெரிக்காவுடன் பேசிக்கிட்டே வந்து அணு ஆயுதத்தை தயாரிப்போம், அமெரிக்கா கடைசியில் என்ன முடிவுக்கு வருதோ அதுக்கு கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் ஈரானை பொறுத்த வரைக்கும் தோரியத்தையும் யுரேனியத்தையும் வந்து செறிவுபடுத்தி கொண்டே இருந்தான். ஒருவேளை அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈரான் உடன்பட்டு விட்டது என்றால், அமெரிக்காவுடன் கையெழுத்து போட்டாங்கன்னா ஈரான் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடையை அமெரிக்கா நீக்கிடும். அப்படி பொருளாதார தடையை நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதற்கு பிறகு ஈரானை எதிர்கொள்வது முடியாது. உலக நாடுகள் அத்தனையும் ஈரான் இடத்துல வந்து பார்த்தா வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. அதனால் ஒரு பக்கம் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கட்டும், நாம் இன்னொரு பக்கம் அந்த ஈரானை சோழி முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாத காலத்துக்கு முன்பாகவே ஈரானுக்கு உள்ளே போய் மொசாட் அமைப்பானது ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள், எதிர்கட்சி ஆட்கள்லாம் பிடிச்சி ஈரானுக்குள்ள மொசாட் அமைப்பானது உளவு வேலை பார்த்து ஈரானுடைய எண்ணெய் கிணறுகள் எங்கே இருக்கிறது, ஈரானுடைய அணுசக்தி மையங்கள் எங்கே இருக்கிறது, அணு விஞ்ஞானிகள் எங்கே தங்கியிருக்காங்க, வான் பாதுகாப்பு கவசம் எங்கே இருக்கிறது, விமான ஏவுதளங்கள் எங்கே இருக்குது, அப்புறம் ராக்கெட் ஏவுதளங்கள், ஏவுகணை தளங்கள், கப்பற்படை தளங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கண்டறிந்து விட்டான் இஸ்ரேலினுடைய மொசாட்டு. அங்கெல்லாம் தற்கொலை ட்ரோனை வந்து செட் பண்ணிட்டு நேராக இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்தாங்க மொசாட் அமைப்பு. அதனால தான் அமெரிக்காவுடன் ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கொண்டிருந்த ஈரான், இஸ்ரேலானது நம் மீது தாக்குதல் தொடுக்காது, இஸ்ரேலை அமெரிக்கா பார்த்துக்கும் அப்படின்னு ஈரானானது நினச்சிது. ஆனால் ஈரானை அழிக்காத முன்னாடி நமக்கு தூக்கம் இல்லை என்று நினைச்ச இஸ்ரேலு மொசாட் அமைப்பு மூலமாக பார்த்த வேலையின் காரணமாக இஸ்ரேலில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தை ஆப்ரேட் பண்ணாங்க. உடனடியாக தற்கொலை ட்ரோன் ஆனது எங்கெங்கெல்லாம் போய் வெடிக்க வேண்டும் என்று ஈரானில் செட் பண்ணி விட்டுட்டு இஸ்ரேலுக்கு வந்தாங்களோ அந்த இடங்கள்லாம் சரியாக போய் வெடித்தது. பிறகு ஈரானை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மேப்பிங் எடுத்துக்கிட்டு வந்த இஸ்ரேலினுடைய வான்படையானது பிறகு துல்லிய தாக்குதலும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலானது ஈரானுக்கு மேலே தொடுத்தது. இஸ்ரேல் கிட்ட வந்து முந்நூற்றி ஐம்பது விமானங்கள் இருக்குது. ஆனால் ஒரே நாள் இரவு ஈரான் மீது இரநூறு விமானங்கள் வந்து ஏவுகணை தாக்குதலும் குண்டு மழையும் பொழிந்தது. இதன் காரணமாக ஈரானில் என்ன நடந்ததுன்னு பார்க்கும் பொழுது எங்கெல்லாம் விமானப்படை தளங்கள் இருந்ததோ, எங்கெல்லாம் ஏவுகணை தளங்கள் இருந்ததோ, எங்கெல்லாம் வான் பாதுகாப்பு கவசங்கள் இருந்ததோ, அதோட யாரெல்லாம் அணு விஞ்ஞானிகளாக இருந்தாங்களோ, அவங்க எங்கெல்லாம் தங்கியிருந்தாங்களோ, எங்கெல்லாம் அணுசக்தி கழகங்கள் இருந்ததோ, உற்பத்தி மையம் இருந்ததோ, டோட்டல் எல்லாமே காலி. ஈரானுடைய கப்பற்படை தளங்கள் மட்டும்தான் மிஞ்சிச்சு. ஈரானுடைய கப்பற்படை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சிச்சு. மற்ற இடத்த எல்லாவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலானது ஒரு நாள் இரவில் தூள் தூளாக்கிட்டான். இதன் மூலமாக ஈரானுடைய துணை இராணுவ படை உசைன் சலானி அவர்கள் கூட உயிரிழந்து விட்டார். என்ன பார்த்துக்கங்க. அதை விட ஈரானுடைய உளவு தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் ஈரானுடைய அணு விஞ்ஞானிகள் அத்தனை பேரும் வந்து அவர்களுடைய வீட்டை இலக்காக வைத்து இஸ்ரேல் அடித்ததன் காரணமாக ஈரானுடைய அணு விஞ்ஞானிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்தார்கள். ஸோ மொத்தமாக முக்கிய தலைவர்கள் ஒம்பது பேரை ஒரே நாள் இரவில் இஸ்ரேலானது காலி பண்ணிச்சு. அப்போ ஈரான் என்ன பண்ணும்? இஸ்ரேலுக்கு வார்னிங் விட்டது. நாங்கள் ஒரு இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம், ஆனால் அதையெல்லாம் மீறி எங்களை வந்து அடிக்கிறிய நியாயமாக இருக்குமா, உன்னை தொலைச்சி கட்டுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வான்படையை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாசம் செய்து விட்டான். நூறு விமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானது காலி. அதனால் இஸ்ரேலை வான்படை மூலமாக தாக்க முடியாது. கப்பற்படையை பயன்படுத்தி ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா பேலஸ்டிக் ஏவுகணை மூலமாக இஸ்ரேலை ரெண்டில் ஒன்று பார்த்துது.
ஒரே தருணத்தில் நூற்றி ஐம்பது பேலஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது தாக்கிச்சு ஈரான். அதற்கு முன்பாக ஒரு ஆறுநூறு எழுநூறு தற்கொலை ட்ரோனை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மேலே அனுப்பி விட்டாங்க. இஸ்ரேலினுடைய அயன்டோமா இருந்தாலும் சரி, மற்ற ஏவுகணை கவசமானது அந்த ட்ரோனை குறி வச்சு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த தருணத்தில் தான் அயன்டோமானது அந்த நூற்றி ஐம்பது பேலஸ்டிக் ஏவுகணை இஸ்ரேலை நோக்கி வருகின்ற போது அவற்றை அழிக்க தவறிவிட்டது. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆனது இஸ்ரேலினுடைய டெல்லவி மற்றும் ஜெருசலத்தின் மீது விழுந்து வெடித்தது. அதனால் ஜெருசலத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று பேர் உயிரிழந்ததாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேலில் வந்து பார்த்தீங்கன்னா காயமடைந்ததாகவும் சொன்னாங்க. அதனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். எத்தனை ஆண்டு காலம்தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்காரன் எங்களை வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான், நாங்கள் கை கட்டிக்கின்னு வேடிக்கை பார்ப்பதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஈரானியை கொளுத்திடுவோம் அப்படின்னு முதல் ரெண்டு நாள் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலானது ஈரானுக்கு மிரட்டிச்சு. அப்படி மிரட்டிய உடனே ஈரான் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்ககிட்ட அவ்வளோதான் வந்து பேலஸ்டிக் ஏவுகணை இருக்குதுன்னு நினச்சா நீ, ஒரே நாளில் ரெண்டாயிரம் ஏவுகணைகளை நாங்கள் அனுப்புவோம், உன்னால் சமாளிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரானும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சவால் விட்டுது. இதற்கிடையில் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கப்பற்படையாக இருந்தாலும் சரி, வான்படையாக இருந்தாலும் சரி, இஸ்ரேலுக்கு நெருக்கமாக அமெரிக்காவினுடைய விமானப்படை மற்றும் கப்பல் படை தளங்கள் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பிரான்ஸு, அதே மாதிரி தான் யூகே, இவங்க அத்தனை பேரும் இஸ்ரேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக நெருங்கி வருகின்றார்கள். இப்படி இஸ்ரேலுக்கு மூன்று வல்லரசு நாடுகள் ஆதரவாக நெருங்கி வருவதை பார்த்த பிறகு இஸ்ரேல்காரன் சும்மா இருப்பானா? அதனால ஈரான் மீது குண்டு மழையை மீண்டும் பொழிந்தான். அதன் காரணமாகத்தான் ஈரானுடைய மிகப்பெரிய எண்ணெய் வயல் செஹ்ரானானது பற்றி எரிகிறது. ஏற்கனவே ஒரு இரவுல இஸ்ரேலானது தாக்குதல் தொடுத்த பிறகு எண்பது பேருக்கு மேலானவர்கள் உயிரிழந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கானவர்கள் காயமடைந்தார்கள். ஈரானை பொறுத்த வரைக்கும் ஐநா மன்றத்தில் போய் முறையிட்டது. பொதுமக்கள் எங்கே நடமாட்டம் இருக்கிறதோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலானது தாக்குதல் தொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை கேடயமாக வச்சுக்கிட்டு இவங்க சதி வேலையில் ஈடுபடுறாங்க. அதனால் நாங்கள் என்னவோ ஆட்சியாளர்களையும் சரி, ஈரானுடைய பொருளாதார மையங்களையும் சரி நாங்கள் தாக்கி அழிக்கின்றோம். குறிப்பாக அணு ஆயுதங்கள் எங்கே தயாரிக்கப்படுகிறதோ அவற்றை தான் குறி வச்சு அடிக்கிறோம் அப்படின்னு இஸ்ரேல்காரன் வந்து சொல்கிறான் ஐநா கிட்ட.
ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் ஆதாரத்துடன் போய் ஐநா கிட்ட சொல்லுது. அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டமும் பிரான்ஸும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும்போது ஈரானுடைய பேச்சு எடுபடுமா? அதனால் இப்போ ஈரான் என்ன சொல்லின்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து அமெரிக்கா, பிரான்ஸு, அப்புறம் யுனைடெட் கிங்டம் இவங்க மூணு பேரும் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக வராதிங்க, நாங்கள் உங்களையும் தாக்குவோம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்குது ஈரான். அது மட்டும் இல்லை, தன்னுடைய ஆயுத கிடங்க மொத்தமாக வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்குது ஈரான். நாங்கள் பல நாளுக்கு இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுப்போம், ஏதோ ரெண்டாயிரம் ஏவுகணை இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, மொத்தமாக எங்ககிட்ட ஏவுகணை மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு அறுபது எழுபது ஏவுகணைகளை நாங்கள் தயாரிப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஈரானானது தன்னுடைய படை வலிமையை பறைசாற்றி இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவனுடைய வான்படையை காலி பண்ணிட்டோம். ஆமாம், நூறு விமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரானது காலியாக இருக்குது. ஏவுகணைகளை வந்து பார்த்திங்கன்னா அழிச்சிருக்கிறான், ரேடார்களெல்லாம் அழிச்சிருக்கிறான். அதனால் நாங்கள் ஃப்ரீ ஹேண்டு என்று சொல்லப்படுகின்ற எந்தவித தடுப்பு கவசமும் இல்லாமல் ஈரானுக்குள்ளே வந்து அடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு முறை தாக்கினான். நேற்று இரவும் வந்து பார்த்திங்கன்னா போய் தாக்கியிருக்கிறான் இஸ்ரேல். இதில் தான் இப்போது பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்குது. துருக்கி பாகிஸ்தான் வழியாக சீனா ஆனது வந்து பார்த்தீங்கன்னா J Y fourteen J Y twenty one என்ற ரேடார் அமைப்பை வந்து ஈரானுக்காக சீனா அனுப்பி வச்சிருக்குது. ஏற்கனவே கொடுத்தது எதுவுமே வேலைக்கு ஆகலை. அப்படி வேலைக்கு ஆயிருந்தா இஸ்ரேலை தடுத்து நிறுத்தி இருக்கும். அதனால் சீனா ஆயுதங்களும் சரி, சீனா தடுப்பு கவசங்களும் சரி வேலைக்கு ஆவது கிடையாது. தொடர்ச்சியாக ஏவுகணையை காட்டி ஈரான் மிரட்டுவதனால மூணு டன் கொண்ட மிசைலை ஈரான் மீது போட்டு விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல்காரன் நினைக்கிறானாம். ஆனால் உலக மக்களும் சரி, உலக வல்லரசுகளும் சரி, இவ்வளோ பெரிய குண்டை ஈரான் மீது போட வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு காரணம் கேட்பாங்களே அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேலானது மூணு டன் கொண்ட மிசைலை ஈரான் மீது ஏவுவதற்கு என்ன நிர்பந்தம் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, தொடர்ச்சியாக நான்காவது ரவுண்டாக ஈரானானது இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடுத்துக்கிட்டு இருக்குது ஏவுகணை வீசி. அதனால் இராணுவத்துக்கெல்லாம் லீவ் கொடுத்துருந்தாங்க இல்லையா இஸ்ரேலில், அத்தனையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. துணை இராணுவ படையும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எல்லைக்கு திரும்பி வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் பங்கரை விட்டு வெளியே வராதிங்க, உள்ளவே இருங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஸோ நீயா நானா பார்த்துடலாம் அப்படின்னு ஈரானும் இஸ்ரேலும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்த உடனே ஈரானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சில நாட்டு மக்களும் சரி, ஈரானில் இருக்கக்கூடிய சில மக்களும் சரி கொண்டாடுகின்றார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பினார்கள். மன்னராட்சி வந்த பிறகு, மதத்தை திணித்த பிறகு அந்த மக்களுக்கு, ஈரான் மக்களுக்கு எந்த விதமான சுதந்திரமும் அல்ல.
அதனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானை தாக்கிவிட்டு உங்களுடைய ஆட்சியாளர்களுடைய வாழ்க்கையானது முடிவுக்கு வரப்போகுது, உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுது அப்படின்னு இஸ்ரேல் வந்து கொண்டாடிய மக்களுக்கும் ஈரான் மக்களுக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்கிறது இஸ்ரேலு. விரைவில் உங்கள் நாடு சுதந்திரம் அடையும், நீங்களும் சுதந்திர பறவையாக திரிவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாளுக்கு நாள் இஸ்ரேலானது நம்ம நாட்டில் வந்து தாண்டவம் ஆடுவதும், நம்ம நாட்டில் மரண ஓலம் எழுவதும், பற்றி எரிவதும் எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பது? அதனால் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமானி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய ஆயுதத்தை இஸ்ரேலுக்கு எதிராக கையில் எடுக்க போவதாக சொல்கிறாங்க. என்ன ஆயுதம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ். இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது ஒரு நீர் சந்திப்பு. கடலில் எப்படி சூயஸ் கால்வாய் இருக்கிறதோ எல்லா கப்பலும் போயிட்டு எல்லா கப்பலும் வர்ற மாதிரி இங்கே ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் என்பதும் எண்ணெய்களை ஏற்றி கொண்டு பிற நாடுகளுக்கு, குறிப்பாக தெற்காசிய நாடுகளுக்கு போகிறதுக்கான ஒரு நீர்வழி சந்திப்பு. அந்த நீர்வழி சந்திப்பை பொறுத்த வரைக்கும் ஈரான் கையில் தான் இருக்கிறது. அந்த வழியை மட்டும் மூடிட்டாங்கன்னா எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா வழி இல்லாமல் தவிக்கும். அதனால் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை வந்து நம்ம மூடுவோம் என்ற மனநிலைக்கு இப்போது ஈரான் வந்திருக்கிறது. உலகத்தில் இருபத்தோரு சதவீத எண்ணெய்கள் அந்த வழியாகத்தான் போயிட்டு இருக்குது, அந்த வழியாகத்தான் வந்துட்டு இருக்குது. இஸ்ரேலுக்கு உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்து போரை நிறுத்தணும்னா இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில் நீங்கள் வழியை மூடுறீங்களோ இல்லை வழியை திறக்கிறீங்களோ அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. உங்கள் நாட்டில் முக்கிய தலைவர்கள் ஈரானுக்குள்ளே இருக்கிறாங்களா இல்லை வெளியேறி போயிட்டாங்களா தேடிப்பார். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு மரண அடி கொடுத்துருக்கோம். அவங்க பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு தப்பிச்சு போயிட்டாங்க. அதே மாதிரி ஈரானில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் தப்பிச்சு போயிடுங்க. இல்லைனா உச்சபட்ச தலைவர் அயதுல்லா கமானி அவர்களையும் காலி பண்ணிடுவோம், தயவு செய்து வெளிநாட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானை மிரட்டிட்டு இருக்கிறான். ஸோ மொத்தத்தில் ஈரான் இஸ்ரேல் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆயுத பலம் கொண்ட நாடுகளாகவே இருக்கிறாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் பொருளாதார தடை விதித்ததுனால தன்னைத்தானே ஒரு கட்டமைப்பு பண்ணி வச்சுட்டு இருக்கிறான். அடுத்த நாட்டை நம்ப முடியாது அப்படின்ற எண்ணத்தினால பாதுகாப்பாக நிறைய ஆயுதங்களை உருவாக்கி வச்சிருக்கிறான். அதனால் இந்த மோதலானது அவ்வளோ சீக்கிரத்தில் முடியும் என்று எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுதங்கள் தயாரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஈரானானது அணு ஆயுதம் பக்கமே போக முடியாது. ஒன்று, பொருளாதாரம் விழுந்து போச்சு. ரெண்டாவது, அணு ஆயுதம் சோதனை செய்யக்கூடிய கட்டமைப்பு முழுவதுமே வந்து இஸ்ரேலானது நாசம் பண்ணிட்டான். ஸோ மக்களுடைய குடியிருப்புகள்லாம் வந்து இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்திருப்பதனால அதற்கான செலவினங்கள் செய்யணும். அமெரிக்கா தொடர்ந்து என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு ஈரானுக்கு நிர்பந்தித்து கொண்டிருக்குது. ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவனுக்கு சப்போர்ட்டாக இறங்குற. நாங்கள் கொடுத்த நவீன ஆயுதங்கள், அந்த ஆயுதங்களை தான் வந்து இஸ்ரேலானது உங்கள் மீது பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. நீங்கள் மட்டும் எங்களுக்கு ஒத்துழைக்கலன்னு வச்சுங்களேன், இஸ்ரேலுக்கு இன்னும் ஆயுதங்களை கொடுப்போம், அதுக்கப்புறம் ஈரான் ஒன்றும் இல்லாத போயிடும். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். டபார் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறோம், இஸ்ரேலுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் தூதரகத்தின் மீதோ எங்கள் அதிகாரிகள் மீதோ கை வச்சுனா ரெண்டில் ஒன்று பாத்துரும் அப்படின்னு அமெரிக்காவும் ஈரானை மிரட்டி இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஈரான்கிட்ட விழுந்து விடக்கூடாது என்பது வல்லரசு நாடுடைய எண்ணமாக இருக்குது. அதனால் அவங்க காப்பாற்றுறாங்க. இந்த பக்கத்தில் ரஷ்யா நேரடியாக உதவி பண்ணலாம் கூட இஸ்ரேலுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சீனா ஆயுதங்களை கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். துருக்கி, அஜர்பைஜான், பாகிஸ்தான் இது போன்ற நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் உனக்கு எனக்கு என்று போட்டி போட்டுக்கொண்டு அடித்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நடுநிலை வகுக்க தவறவில்லை. உக்ரைன் ரஷ்யா போரில் எப்படி நடுநிலை வகுத்தோமோ அதே மாதிரி இப்போதும் ஈரான் இஸ்ரேல் போரில் நடுநிலை தான் வகிக்கிறோம். என்னதான் இஸ்ரேல் பிரதமர் நம்ம பிரதமரோட பேசினா கூட பேச்சுவார்த்தை மூலமாக பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்தி இருக்கிறது. ஏன்னா ஈரானிடமிருந்து நாம் ஏகப்பட்ட எண்ணெயை வாங்குறோம். ஈரானிடமிருந்து எண்ணெய் வரலனா கூட ரஷ்யா நமக்கு கொடுக்கும். இருந்தாலும் நட்பு நாடு என்ற அடிப்படையில் ஈரானுக்கு ஆதரவாகவா இல்லை இஸ்ரேலுக்கு ஆதரவாகவா அப்படின்னு நினைக்கின்ற பொழுது ரெண்டு நாடும் அடிச்சுக்கலன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் இந்தியாவோட எண்ணம். அதனால் அமைதி பேச்சுவார்த்தை மூலமாகவே தீர்வு காணுங்க அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் இஸ்ரேலானது இறங்கி வரணும், ஈரானும் இறங்கி வரணும். என்ன நடக்க போகுது என்பதை பற்றி எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.